ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியிலே இந்த இன்னல் தீர்க்கும் இருமுடி நம்முடைய இன்னல்களை வேரோடு அறுத்து எடுத்துவிடும் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? இதுக்கு ஆதாரம் இருக்குதா? இருக்குதுங்க சக்திகளே. ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்ச ஆதாரம் தான். சக்தி வழியில் ரெண்டு தடவை வந்த ஆதாரம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் அஸ்தம்பட்டி கிராமம். நம்ம கதாநாயகன் பேருங்க சீனுப்பிள்ளை வாத்தியார். அவர் பள்ளிக்கூடத்து ஹெட்மாஸ்டருங்க. அவர் வயசு இப்போ நாற்பது. காலம் நல்லா தான் போயிட்டு இருக்குது. ஆனால் வாத்தியாருடைய சம்சாரம் ஜோசியம் கேட்டுக்கிட்டு அலையுது. ஏன்? அது மனசில் பயம். என்ன பயம்? புருஷன் செத்து போயிடுவான். எப்படி சாவான்? நாற்பத்தொன்று பிறந்தா செத்து போயிடுவான். இது எப்படி இந்த அம்மாவுக்கு தெரியும்? பரம்பரையாக நடந்துகிட்டு இருக்குது. பரம்பரையாக அவங்க குடும்பத்தில் ஆண் மக்கள் நாற்பத்தோரு வயசுக்கு மேலே இருக்க மாட்டாங்க, இறந்துருவாங்க. இதுதான் உண்மை. சாபம், ஏதோ சாபம். இது வாத்தியார் அம்மாளுக்கு தெரியும். அதனால் வாத்தியார் சம்சாரம் என்ன பண்ணது, தன் புருஷனை காப்பாற்றணுங்கிறக்கா பல பக்கம் அலையுது. அங்கே சாமி ஏக்க, இங்கே சாமி ஏக்க, ஜோசியம் பார்க்க, நாடி பார்க்க, எங்கேயும் உருப்படியான தகவல் கிடைக்கலைங்க. கடைசியாக நம்ம அம்மா மன்றத்துக்கு வந்தது. அந்த பகுதியில் உள்ள அம்மா மன்றத்துக்கு வந்தது. நம்ம சக்தி தான் சொல்லுவாங்களே, இந்த கஷ்டத்தோடு வர்றவங்ககிட்ட நம்ம சக்தி என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் என்ன சாதாரண விஷயம், எங்கள் அம்மாகிட்ட வா, எங்கள் அம்மா இதெல்லாம் சாதாரணமாக அப்படி தூக்கி எறிஞ்சிருவாங்க, எங்கள் அம்மா உன்னை காப்பாற்றுவாங்க, கவலைப்படாம வா அப்படின்னு நம்ம சக்திகள் பார்த்தோன்னே அப்படி பயங்கரமாக தைரியமாக சொல்லுவாங்க. காரணம், நம் குரு பகவான் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை, அசைக்க முடியாத நம்பிக்கை இல்லைங்களா சக்தியில. அந்த அடிப்படையில் இங்கே இவங்ககிட்டையும் சொன்னாங்க. இவங்களும் கணவன் மனைவி ரெண்டு பேருமே நம்ம மன்ற சக்தியோடு சேர்ந்துக்கிட்டு மருவத்தூர் போனாங்க. இவங்க போகும் பொழுதுங்க சித்திரை மாதம் போய் அம்மா பார்த்தாங்க. அம்மா சொன்னாங்க, நம் குரு பகவான் அவர்கள், ஆமாம் ஆமாம் ஜோசியாரன் சொன்னதெல்லாம் உண்மைதான், அது உங்கள் குடும்பத்தின் மீது உள்ள சாபம், நீ என்னை நம்பி வந்துட்டேன், நான் உன்னை காப்பாற்றுறேன், ஆனால் ஒரு நிபந்தனை. என்ன? நான் சொன்னதெல்லாம் நீ செய்யணும், செய்வியா? செய்யறங்கம்மான்னு ரெண்டு பேருமே வாக்குறுதி கொடுக்குறாங்க. அம்மா என்ன சொல்கிறாங்க, சரி இப்போ நீ ஊருக்கு போயிட்டு ஆடி போகிறதுக்கு வா, ஆடி போகிறத முன்னிட்டு இங்கே வந்து கஞ்சி கலையம் இருப்பாங்க, பாலாபிஷேகம் பண்ணுவாங்க, ரெண்டுலையும் நீ கலந்துக்கிட்டு நீயே செஞ்சுட்டு போகும்பொழுது மறுபடியும் என்னை பார்த்துட்டு போ அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அந்த அடிப்படையில் இங்கே அவங்களும் ஆடிப்பூரில் கலந்துக்கிட்டு எல்லாம் செஞ்சுட்டு ஊருக்கு கிளம்பும்பொழுது நம் குரு பகவானை போய் பார்த்தாங்க. அப்போ அம்மா சொன்னாங்க, சரி ரொம்ப சந்தோஷம், சொன்ன மாதிரி செஞ்சுட்டேன். நவராத்திரியில் புரட்டாசி மாதம் எங்கள் அகண்டம் ஏற்றுவாங்க, நீ வந்து அதை தரிசனம் பண்ணிட்டு எண்ணெய் ஊற்றி கும்பிட்டு போகும்பொழுது என்னை பார்த்துட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அவங்களும் நவராத்திரிக்கு வந்தாங்க, அகண்ட தரிசனம் பண்ணாங்க, எல்லா விழாக்களும் கலந்துக்கிட்டு போகும்பொழுது அம்மா போய் பார்த்தாங்க. இப்போ அம்மா சொன்னாங்க, ரொம்ப சந்தோஷம், சொன்ன மாதிரி செஞ்சுட்டேன். கடைசியாக ஒரே ஒரு பரிகாரம். என்னங்க பரிகாரம்? ம் அதை செஞ்சிரு, நான் உன்னை காப்பாற்றிடுறேன் அப்படிங்கிறாங்க. என்ன அம்மா சொல்கிறாங்க, தைப்பூசத்தை முன்னிட்டு நம்ம கோயிலில் பக்தர்லாம் இருமுடி கொண்டு வந்து செலுத்துவாங்க. நீங்கள் ரெண்டு பேருமே இருமுடி போட்டுட்டு இங்கே வாங்க, இருமுடி கொண்டு வந்து செலுத்திடுங்க, அதோட நல்லா சரி பண்ணிடுறேன் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. சரின்னு இவங்க ஒத்துக்கிட்டு போயிட்டாங்க. போனவனால என்னாச்சுங்க, வாத்தியாருக்கு நாற்பத்தாறு வயசு பிறந்தாச்சு. இப்போ என்னாச்சுங்க, அவருடைய இடது தோள்பட்டையில் கழுத்து பக்கத்தால் மருகு மாதிரி ஒரு சின்ன கட்டி வந்தது. அது பத்து பதினைந்து நாளில் அப்படியே நெல்லிக்காய் சைஸு, கொய்யாப்பழ சைஸு, அப்புறம் பனங்காய் சைஸுக்கு வந்துருச்சுங்க. அவ்வளோ பெருசு. அந்த கட்டி மாட்டு திமிழ் மாதிரி ஆடுதுங்க. அது ஒரு சிறிய துவாரம் ஒன்று இருக்குது, அது வழியாக கருப்பு கலர் ரத்தம் அப்பப்போ வெளியே வருது. இப்படி சீத்து சீத்துன்னு வெளியே பீச்சி அடிக்குது, அந்த மாதிரி ஆயிடுச்சு. வாத்தியார் சொல்கிறாரு மனைவி கிட்ட, பார்த்தியா எம்மன் வந்து உட்காந்துட்டா, நீ என்னமோ ஓம் சக்தியை காப்பாத்துன்னு கூட்டிகிட்டு போயிருக்கிறந்த, அதெல்லாம் முடி நடக்கிற காரியமே, காலங்காலமாக இப்படித்தான் நடக்குது. நாற்பத்தோரு வயசு தாண்டி எங்கள் பரம்பரையில் யாருமே இருந்ததில்லை ஆம்பளைங்க, நான் மட்டும் எப்படி இருப்பேன் அப்படின்னு விரக்தியாக பேசுகிறார். அப்போ வாத்தியார் சம்சாரம் சொல்லுது, இப்படி அதைரியமாக பேசாதீங்க, அம்மா சொல்லிக்கிறாங்கல்ல இருமடி போட்டு வர சொல்லி, இப்போ என்ன காலம், ம் புரட்டாசி தான், இன்னும் ஐப்பசி கார்த்திகை மார்கழி மாதம் தான் அது இருமுடி ஆரம்பிக்கிறாங்க. நம்ம முதலே கொண்டு இருமுடி செலுத்திடுவோம், கண்டிப்பாக அம்மா காப்பாற்றுவாங்க, தைரியமாக இருங்க அப்படின்னு ஆறுதல் சொல்லுது. இந்த நிலையில இங்கே சுற்றி இருக்கிற சொந்த பந்தமெல்லாம் சும்மா இருப்பாங்களா?
படித்த வாத்தியார் இப்படி கூறுகிட்டு போய் திரியிற சாமி சாமின்னு, போ அந்த ஆஸ்பத்திரிக்கு போ இந்த ஆஸ்பத்திரிக்கு போ அப்படின்னு ஆளாளுக்கு ஒரு யோசனை சொல்கிறாங்க. வேறு வழி இல்லாமல் இவரும் பல பக்கம் சுற்றி அடித்து கடைசியாக சென்னையில் உள்ள அடையாறில் இருக்குது பாருங்க தலைமை புற்றுநோய் கழகம், அந்த ஆஸ்பத்திரிக்கு போனார். அந்த தலைமை மருத்துவமனைக்கு போயிங்க செக் பண்ணிக்கிட்டாங்க. நான் ஒரு வாரம் அங்கே தங்கியிருந்தாங்க. ரிசல்ட் வந்ததுங்க. டாக்டர் குழுவெல்லாம் சேர்ந்து சொல்கிறாங்க. அந்த பெரிய டாக்டர் சொல்கிறார், வாத்தியார் ஐயா உங்களுக்கு வந்திருக்கிறது சாதாரண வியாதி அல்ல, புற்றுநோய் கட்டி. இந்த திமிழ் மாதிரி இருக்குதுங்களா தோலில், அது வந்து புற்றுநோய் கட்டிங்க. ம் இதை வந்து ஆப்ரேஷன் பண்ணி குணப்படுத்த முடியாதுங்க. கத்தி வச்சாலே நீங்கள் இறந்துடுவீங்க. சரி, மருந்தின் மூலம் குணப்படுத்தலாமான்னா அதுவும் முடியாதுங்க, அதுவும் செய்ய முடியாது. ஆக எந்த வகையிலும் உங்களை காப்பாற்ற முடியாதுங்க. எங்களால் ஒன்று வேணால் சொல்ல முடியும். என்ன அப்படின்னாங்க, நீங்கள் இன்னும் எத்தனை நாட்கள் உயிரோடு இருப்பீர்கள் என்று எங்களால் சொல்ல முடியும் அப்படி சொல்லி அந்த பெரிய டாக்டர் வாயில் வார்த்தை வருது பாருங்க எப்படின்னு, நீங்கள் ஐயா வர்ற தைப்பூசத்தை வரைக்கும் உயிரோடு இருப்பீங்க. ஆமாங்க, அதுக்கு பின்னால் இருக்க முடியாதுங்க. அதனால இங்கே அதுக்கு முன்னால் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுக்குங்க. உங்களுக்கு தெய்வ நம்பிக்கை இருந்தால் தெய்வத்தை சரணடைங்க, ஒருவேளை அது காப்பாற்றலாம் அப்படின்னு அவர் முடிச்சுக்கிட்டாருங்க. எப்படிங்க, தப்பிக்க வேறு வழியே இல்லை அப்படிங்கிறப்பத்தானுங்க தெய்வ நம்பிக்கையே வருங்க இல்லைங்களா? சரி, வாத்தியாருக்கு மனசே இல்லை. சரி, திரும்பி போகும்போது மருவத்தூர் வழியத்தானே போகணும். மருவத்தூர்ல இறங்கி அம்மாவை பார்க்குறாங்க. இப்போ அம்மா சொல்கிறாங்க, கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன், நீ போ, போய் இருமுடி ஓட்டு வா அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. அதே மாதிரிங்க இருமுடி ஆரம்பித்த உடனேமே கணவன் மனைவி ரெண்டு பேரும் சக்தி மாலை அணிந்து முறைப்படி விரதம் இருந்து இருமுடி கொண்டு செலுத்துகிறாங்க. இதற்கு இடையில இங்க அவங்க சென்னை புற்றுநோய் மருத்துவமனைக்கு போயிட்டு வர்றாங்க இல்லைங்களா? திரும்பி வரும்போது அம்மாவை பார்த்தாங்களே, அப்போது அம்மாவுக்கு பாத பூஜை செய்யும் பொழுது அந்த கட்டியிலிருந்து கருப்பு ரத்தமானது அருள் கூடத்துக்குள்ளே சிந்துது, அப்படியே பீச்சி அடிக்குது. உடனே இவர் மன்னிப்பு கேட்குறாரு. நம்ம அம்மாவோட உதவியாளர் சொல்கிறாங்க, பார்த்து பார்த்து இது மேலையெல்லாம் படுது அப்படிங்கிறாங்க. அம்மா அம்மா என்ன சொல்கிறாங்க, வரட்டும் வரட்டும் வேணா கழுகிட்டோம் அப்படிங்கிறாங்க அம்மா. கருணை கடல் அல்லவா நம்ம அங்கார தெய்வம்.
இப்போ இருமுடி கொண்டு வந்தாங்க. கொண்டு மருவத்தூரில் இருமுடி செலுத்துகிறாங்க. இப்போல்லாம் வந்துங்க ஆரம்ப காலத்தில் நம்ம கருவறைக்குள்ளே போய் நம்ம கையாலேயே நம்ம அபிஷேகம் பண்ணி வெளியே வருவோம். கருவறை அம்மாவில் ஒரு சுற்றி சுற்றிக்கிட்டு வெளியே வருவோம் இல்லைங்களா? அதே மாதிரி இவங்க அபிஷேகம் பண்ணிட்டாங்க. உள்ளுக்குள்ளே அம்மாவை வலம் வர்றாங்க. வலம் வந்து சுயம்புவுக்கு இடதுகை பக்கம் வரும் பொழுது அந்த அதிசயம் நடக்குது. என்ன, அந்த புற்றுநோய் கட்டி பனங்காய் சைஸ் இருக்குது பாருங்க, அது பொத்துன்னு கீழே விழுந்துருச்சுங்க. தோள்பட்டையில் இருந்தது. ஆப்ரேஷன் பண்ண முடியாது, கத்தி வச்சா நீ செத்து போயிடுவே அப்படின்னு எல்லாம் சொன்னான் இல்லைங்களா? அந்த கட்டி இப்போ பொத்துன்னு சுயம்பு மூலம் விழுந்துருச்சுங்க. உளுந்த வேகத்தில் அது வெடித்து ரத்தம் சதை சீலாக கருவறை முழுவதும் அசிங்கமாக இருக்குதுங்க. வாத்தியார் அப்படியே நடுங்கி போயிட்டார். ஐயோ கோயிலுக்கு இந்த மாதிரி ஆகிப்போச்சே கருவறைக்குள்ள அப்படின்னு அங்கே இருக்கிற கருவறை தொண்டர்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. என்னை மன்னிச்சுக்குங்க மன்னிச்சுக்குங்க, தெரியாமல் நடந்து போச்சு, ஏதாவது துணி இருந்தால் கொடுங்க, நான் எல்லாம் தொடச்சி சுத்தப்படுத்திடுறேன் அப்படிங்கிறார். இப்போ அந்த கருவறை தொண்டர்கள் சொல்கிறாங்க, சக்தி உங்களுக்கு என்னாச்சு, நல்லா கண்ணை திறந்து பாருங்க, கருவறை சுத்தமாக தானே இருக்குது, ஏன் இப்படி பதட்டப்படுறீங்க அப்படிங்கிறாங்க. இவர் கண்ணை கசக்கி கண்ணை திறந்து பார்த்தா கருவறை சுத்தமாக தான் இருக்குது. இவர் முன்னால் பார்த்தா அந்த புற்றுநோய் கட்டியினுடைய சிதைவுகள் எல்லாம் அங்கே எதுவுமே இல்லை, பளிச்சுன்னு இருக்குது. தன் தோள்பட்டை பார்க்குறாரு, அங்கே அந்த கட்டியும் இல்லை. ஆனால் ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தா எப்படி இப்போ இந்த பச்சை புண்ணு இருக்குமோ அந்த புண்ணு இப்போ தோல் இருக்குது, அது வந்து ரத்தம் லேசாக வடிஞ்சிக்கிட்டு இருக்குது. எப்படி பாருங்க, நம் சித்தாடல் வள்ளி எப்படியெல்லாம் செய்கிறாங்க. அவ்வளோதான் சந்தோஷம், ஆச்சரியம், நடுக்கம், அப்படியே கோழி குஞ்சு ஆட நடுங்கிட்டு கணவன் மனைவி ரெண்டு பேரும் வெளியே வர்றாங்க. வெளியே வந்து ஒரு ஓரமாக உட்காந்து ஆசுவாசப்படுத்திக்கிட்டு அப்புறம் அருள்கூடத்துக்குள்ளே அம்மாவை பார்க்க போகிறாங்க. உள்ளே போனேமே அம்மா கேட்குறாங்க, கத்தி வச்சா செத்து போய்வேன்னு சொன்னானே பார், நான் எப்படி ஆப்ரேஷன் பண்ணிட்டேன் பார், ஒரு செகண்டில் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன் பார்த்தியா, கவலையே படாதே, இந்த புண்ணு ஆறுவதற்கு நீ எந்த மருந்தையும் பயன்படுத்த வேண்டாம், என்ன நான் சொல்கிறத செய், முதல்ல டிஞ்சர் மட்டும் போட்டுக்கோ, அப்புறம் பசுமாட்டின் வரட்டியை சுட்டு சாம்பலாக்கி அதை இந்த புண் மீது தூவி வா, பதினைந்தே நாளில் தழும்பே இல்லாமல் குணப்படுத்தி தருகிறேன் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. இந்த நிலையில இங்க அவங்க ரெண்டு பேரும் அம்மா பாதத்தில் விழுந்து வணங்குறாங்க. அப்போ அங்கே மேலும் ஒரு அதிசயம் நடக்குது. என்னங்க, அந்த கட்டி இருந்த இடத்துல இங்க இப்போ புண்ணு இருக்குல்ல, பச்சை புண்ணு, அந்த இருந்துங்க வெள்ளை கலர்ல ரெண்டு இன்ச்சு நீளத்துக்கு ரெண்டு வேர் வந்து வெளியே உழுகுதுங்க. வேரோடு அறுத்து எடுத்து விடுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த வேரும் சேர்ந்து வெளியே வந்து விழுந்துருச்சுங்க. இன்னும் ஒன்றும் இல்லை, ஒன்றும் ஒன்றும் இல்லை, போயிட்டு வா அப்படின்ட்டாங்க அம்மா. வந்தாங்க. அம்மா சொன்ன மாதிரியே அந்த பசுமாட்டு பசுமாட்டின் வரட்டியை சாம்பலாக்கி தூவிட்டு வந்தாங்க. பதினைந்தே நாளில் களும்பே இல்லாமல் குணமாகிவிட்டது. அதற்கு பின்னால் அவர் பலகாலம் வாழ்ந்தார். எப்படி பார்த்தீங்களா, இந்த இன்னல் தீர்க்கும் இருமுடி சாபத்தை போக்கி பாவத்தை போக்கி நம் வினையை கழித்து நம் கஷ்டங்களெல்லாம் வேரோடு அறுத்து எடுத்து நம்மை வாழ வைக்கிறது என்பதை பார்த்தீங்களா சக்திகளே. ஓம் சக்தி.